இப்போ வந்துட்டு திருநங்கைகள் எல்லாருமே வந்துட்டு கூவாகம் போறாங்க இல்லைங்களா? ஸோ எதுக்காகமா அங்க போறாங்க?
உலகத்துல வந்துட்டு 1000 லட்சம் பொண்ணுங்க தாலி இறக்கம் உண்டு. ஆனா ஐயன் திருநாள்ல ஆம்பளைங்க தாலி கட்டி இறக்குற திருநாள் இது மட்டும்தான். அரவான் வந்து தலையை வெட்டினதுனால அம்மா கேட்குறாங்க, மகனே உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் நான். அவங்க வந்து ஒரு திருநங்கை காட்டுவேன், அவர் தாலி கட்டுறாரு. அதை இந்த மின்னால் நைட்டு தாலி கட்டு மறுநாள் அழுகோலம் எங்களுக்கு. திருநங்கை அரவானுக்கு எல்லாருக்குமே வீட்டுக்காரர் அவர் தான், கூத்தாண்டவர் தான். கல்யாண பொண்ணு மாதிரி நம்ம போயிடணும். போனோடனே கூத்தாண்டவர் முன்னாடி தான் நம்மளுக்கு தாலி கட்டுவாங்க. மறுநாள் காத்தால அவரை பலிபீடத்துலேருந்து கூப்பிட்டு வருவாங்க. திருநங்கைங்க தாலி கட்டி அறக்கும் போது ஆடு மாடு கோழி குதிரை கூட அழுவும், இந்த வெண்மேகம் கூட கருமேகமா மாறும். அவங்க வந்து ஒரு ராஜா குளத்துல குளிச்சு எந்திரிக்கும் போது ராணியா மாறிட்டாங்க. அவங்க தான் எல்லா திருநங்கைகளுக்கும் மாத்தாவே. திருநங்கையோட வாழ்க்கை திரும்பி பார்த்தா ஜீரோ தான், இருட்டுதான் மகளே, வெளிச்சமா சொல்லு மகளே.
ஆமா,
எந்த துறையில இல்ல, எல்லா துறையிலும் போராடி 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 தான் வாங்கிட்டு வராங்க.
எல்லா துறையிலுமே இருக்காங்க.
நாங்களும் சாதிப்போங்க, எல்லாத்தையும் நாங்களும் தட்டுவோம், சட்டசபையும் தட்டுவோம்.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யார் கூட இருக்கோம் அப்படின்னா, வியாசார்பாடியவே தன்னுடைய மாந்திரிகம் மூலமா கலக்கிக்கிட்டு இருக்கிற ரஜினி அம்மா கூட தான் நாம இருக்கோம். அவங்க கூட பேசி கூவாகம் பத்தின நிறைய விஷயங்களை நாம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் அம்மா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ வந்துட்டு திருநங்கைகள் எல்லாருமே வந்துட்டு கூவாகம் போறாங்க இல்லைங்களா? ஸோ எதுக்காகமா அங்க போறாங்க?
நானும் தான் போயிட்டு வந்தேன். கூவாகம்னு சொல்றது வந்து எங்களுடைய தெய்வம் கூத்தாண்டவர், புரியுதுங்களா?
ம் ம்
அவர் வந்துட்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி எல்லா ஊர் மக்களும், புரியுதுங்களா, குடும்பம் குடும்பம் குடும்பமா அன்னைக்கு எங்களை பார்க்கலாம்.
ஆ ம்
எல்லாம் சந்தோஷமா குடும்பம் குடும்பமா எல்லாரும் ஒன்றா சேர்த்துட்டு தாலி கட்டிக்கிறவங்க தாலி கட்டிக்குவாங்க, புரியுதுங்களா?
ம் ஆ
மறுநாள் அழுகோலத்துக்கு போவாங்க. அந்த மாதிரி ஃபேஷன் ஷோக்கு வருவாங்க.
ம் ம்
நிறைய வித்தியாச வித்தியாசமாக விழுப்புரத்தில் நடக்கும்.
ம்
அங்கேருந்து கூவாகத்துக்கு போவாங்க. கூவாகத்துலேருந்து இந்த பக்கம் கொத்தடைன்னு ஒரு ஊர் இருக்குது, வேடந்தாவடின்னு ஒரு ஊர் இருக்குது.
ம் ம்
3 இடத்துலையும் நடக்கும்.
ம்
ஆனால் பெருசாக நடக்குது விழுப்புரம் தான், கூவாகம் தான்.
ம் எதனாலம்மா இது பண்றாங்க?
அது வந்துட்டு மகாபாரத யுத்தத்தில் வந்துட்டு அரவான் வந்து தலையை வெட்டினதுனால தலையை வெட்டினதுனால அப்போ வந்துட்டு அம்மா கேட்குறாங்க, மகனே உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கலையே நான் அப்படின்னு சொல்லும்போது, நீ எந்த பொண்ணை காட்டுறியோ நான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ம் ம் ம். ஓகே. ம்.
அவங்க வந்து ஒரு திருநங்கை காட்டுறேன், அவர் தாலி கட்டுறாரு. அதை இந்த மின்னால் நைட்டு தாலி கட்டு மறுநாள் அழுகோலம் எங்களுக்கு.
அப்படி.
அது வந்து பாரம்பரியமாக அந்த நாள்லேருந்து இன்னமும் வந்துட்டு. அது இல்லாமல் அவங்க ஊரில் வந்துட்டு 18 நாள் அம்மா ஐயாவுக்கு வந்துட்டு விசேஷவாங்க.
ம் ம்.
முதல் நாளே கூழ் காசு எடுத்துகிட்டு போவாங்க. ஊர் ஊராக கூழ் காசு எடுத்துகிட்டு போய் வச்சு கும்பிட்டு அன்னையிலேருந்து ஆரம்பம்.
சரி.
ஐயா தலை ஒரு ஊர்லேருந்து வரும், கூவாகத்துலேருந்து வரும், கை ஒரு ஊர்லேருந்து வரும்.
ம்.
அந்த மாதிரி
ம். அங்க போயிட்டு தாலிலாம் கட்டுறாங்க இல்லைங்களாம்மா திருநங்கைகளுக்கு, யாரெல்லாம்மா கட்டுவாங்க?
திருநங்கை எல்லாருமே தாலி கட்டிக்குவாங்க மகளே.
ம் ம்.
இப்போ அங்கே வந்துட்டு ஜென்ஸும் வேண்டிக்கிறாங்க, புரியுதுங்களா?
ம் ம்.
அவங்களும் வந்து வளையல் போட்டுக்கிட்டு பூ வச்சுக்கிட்டு அவங்களும் வந்து தாலி இறக்குறாங்க.
ம் ம்.
இப்போ பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க.
ம்.
அந்த மாதிரி மோஸ்ட்லி வந்து 100க்கு 90% திருநங்கைங்க தான்.
ம். இல்ல திருநங்கைகளுக்கு யார் கட்டி விடுவான்னு கேக்குறேன்.
அந்த கோயில் பூசாரிங்க வம்சாவளிங்க கட்டுவாங்க.
ம் ம் ம். கட்.
அவங்க ஒரு 40-50 பேர் நிற்பாங்க.
ம் ம்.
அதே மாதிரி அழுகோலத்தையும் ஒரு 100 பேர் மேலே இருப்பாங்க. பசு தாலி கட்டுறது சொல்லிடுறேன். நம்ம நல்லா பட்டு புடவை கட்டி நல்லா மேக்கப் பண்ணி நகை நட்டு போட்டு கல்யாண பொண்ணு மாதிரி நம்ம போயிடணும். போனோடனே கூத்தாண்டவர் முன்னாடி தான் நம்மளுக்கு தாலி கட்டுவாங்க.
ம். சரி.
தாலி கட்டினோடனே அவரை தேங்காய் பழம் நம்ம உடச்சி கும்பிட்டு வந்துடணும். நம்ம வந்துட்ட பிறகு மறுநாள் காத்தால அவரை பலிபீடத்துலேருந்து கூப்பிட்டு வருவாங்க.
ம்
தலையை எடுத்துட்டு தேர் மேலே வச்சு அந்த தேர் வந்து போர் போராக கற்பூரம் கொளுத்துவாங்க. போர் போரா 1001 தேங்காய், 101 தேங்காய், 501 தேங்காய் உடைப்பாங்க ஐயாவுக்கு. தேர் அங்கேருந்து இங்கே நவுந்து வரதவங்க 4 ஹவர் ஆகிடும். அப்படி ஜனம்.
ம் ம்.
நம்ம வந்துட்டு அந்த பாரம்பரிய பாட்டெல்லாம் இருக்குது.
ஓகே.
அந்த பாட்டு பாடி அவரை கூப்பிடுவோம். கூப்பிட்டு நம்மளுக்காக அவர் வாழ்ந்தவர். திருநங்கை அரவானுக்கு எல்லாருக்குமே வீட்டுக்காரர் அவர் தான், கூத்தாண்டவர் தான் அவர் தான். சின்ன திருநங்கைங்களும் கட்டிக்குவாங்க, வயசானவங்களும் கட்டிக்குவாங்க. சில பேர் வந்து நான் சாவர வரைக்கும் தாலி கட்டி இறக்கணும்னு வேண்டிக்குவாங்க. சில பேர் 3 வருஷம் கட்டி இறக்கணும்னு வேண்டிக்குவாங்க. நான்லாம் 3 வருஷம் கட்டி 3 வருஷம் தங்கத்திலே தாலி இறக்கு, அதோட நான் கட்டுறதில்லை.
அந்த பாட்டு பாடுவாங்கன்னு சொன்னீங்களாம்மா, அது என்ன பாட்டுன்னு சொல்ல முடியுமா?
அந்த பாட்டு எனக்கு முழுசாக தெரியாது, அக்காவுக்கு தான் பாட தெரியும். இந்த பிரியாவுக்கு அவளுக்கு பாட தெரியும், எனக்கு பாட தெரியாது.
ம்.
சரிங்களா? அதான் அது வந்து பாட்டை வந்து நான் உங்களுக்கு கதையாக சொல்கிறேன்.
ஆ.
உலகத்தில் வந்துட்டு 1000 லட்சம் பொண்ணுங்க தாலி இறக்கவும் உண்டு. ஆனால் ஐயன் திருநாளில் ஆம்பளைங்க தாலி கட்டி இறக்குற திருநாள் இது மட்டும்தான். அது பாட்டில் வரும், புரியுதுங்களா?
ம் ம்.
அப்புறம் வந்துட்டு பானை வர பகின வர எங்கள் பகின மேல பிறண்டு வர அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் எங்கள் கூட்டமே பிறண்டு வருது இல்லை, அந்த மாதிரி எது மேலே வரா, குதிரை மேலே வராரு அப்படின்னு நிறைய பாட்டுங்க இருக்குது அவரை பற்றி பாடி நம்ம கும்மி அடித்து கற்பூரம் ஏற்றி அன்னைக்கு ஒரு நாள் அவர் தான் எங்களுக்கு கணவர்.
ம் ம். ஆமா. ம்.
தாலி கட்டுவாங்க. தாலி கட்டி சந்தோஷமாக இருப்பாங்க. அந்த ஊரில் இருக்கிற மொட்டை பசங்க சும்மா இருக்க மாட்டானுங்க, கூத்தாண்டவராகவே மாறிடுவானுங்க அவனுங்க. புரியுதுங்களா? சுற்றி இருக்கிற கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், இந்த பக்கம் உளுந்தூர்பேட்டை, சுற்றி இருக்க திருநங்கைங்களோட ஆம்பளை பசங்க தான் அங்கே இருப்பானுங்க.
அதுக்கப்புறம் காத்தால எல்லாம் தேர் வந்தோடனே அழுகோலத்துக்கு போவாங்க. அழுகோலத்துக்கு போனோடனே வலையில் உள்ள தேங்காய் மட்டை இருக்குல்லம்மா, அந்த தேங்காய் மட்டையை வச்சு வலையில் உடைப்பாங்க. நம்ம கையில் அறுத்து ரத்தம் ஊற்றும். நம்ம தாலி கயிறு பிடிச்சி அரைப்பாங்க, பூவை பிடிச்சி அரைப்பாங்க, பொட்டு அரைக்கணும்னு நம்ம குடும்பம் குடும்பமாக உண்மைக்கே அழுவாங்க.
புரியுது.
நம்ம கணவரை வெட்டிட்டாங்களே, இப்போ நம்ம கணவர் செத்துட்டா நம்ம எப்படி அழுகோலம் அழுவோம், அந்த மாதிரி அழுவாங்க.
ம்
ஆனால் அப்போ ஒரு ஐதீகம் சொன்னாங்க, ஆனால் நம்மளுக்கு தெரியல. திருநங்கைங்க தாலி கட்டி அறுத்து அறக்கும் போது ஆடு மாடு கோழி குதிரை கூட அழுவோம், இந்த வெண்மேகம் கூட கருமேகமாக மாறும் அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் இப்போ அப்படி என்னன்னு நம்மளுக்கு தெரியல. நம்மளுக்கு மூதாதையர் நம்மளுக்கு சொன்னதான் நம்ம சொல்ல முடியும்.
ம் ம் சரிங்க. இந்த வந்து தாலி அறுக்கிறது, வளையல் உடைக்கிறதெல்லாம் யாரும்மா பண்ணுவாங்க? பூசாரியே பண்ணிடுவாங்க. ம் ம்
பூசாரிங்களே பண்ணிடுவாங்க, நம்ம பண்ணக்கூடாது. அவங்க தான் ரெடியாக கத்தி வச்சுட்டு இருப்பாங்க. அந்த கத்தியில தான் நம்ம தாலி அறுப்பாங்க.
சரி.
அறுத்தோடனே நம்மளுக்கு வெள்ளை புடவை கட்டி, வெள்ளை ஜாக்கெட்டு, வெள்ளை பாவாடை எல்லாமே வெள்ளை புடவை கட்டி தலை மூடிக்கிட்டு நம்ம தாய் வீட்டுக்கு வரணும்.
ம் ம்
தாய் வீட்டுக்கு வந்துட்டா அண்ணன் தம்பிங்க இருந்தாங்கன்னா நம்மளை பார்ப்பாங்க. முக்காடை போட்டு நம்ம வீட்டில். அப்புறம் அதுக்கப்புறம் 3 நாள் பொறுத்து அவருக்கு வடை புது சொம்புல நாமம் போட்டு புட்டு வடலாம் வச்சு கும்பிட்டு அவர் மனசார கும்பிட்டு, ஐயா அடுத்த வருஷம் எங்களை நல்லா வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட இன்னொன்று என்னன்னா, ஐயா வரும்போது போர் போரா கற்பூரம் ஏற்றுறாங்க பாருங்க. அந்த கற்பூரம் எரியுறாங்களையும் அந்த கற்பூரத்தை அடிப்பாங்க. அடிச்சோன்னு ஒரு ஒரு கட்டி யார் மேலே வந்து உழுனே தெரியாது.
ம்
அதை வந்து ஈர கோணியோடு ரெடியாக அந்த கோணியை போட்டு புதைச்சி எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் நம்மளுக்கு ஒரு பிரச்சனைனா உடம்பு சரியில்லை வாசலில் அந்த கற்பூரத்தை அவரை நினச்சி ஏற்றுறாங்கன்னா திருநங்க கண்டிப்பாக அந்த பிரச்சனை முடிஞ்சிடும்.
அந்த கற்பூரம் எடுத்துட்டு வந்து வீட்டுல வைக்கும் பொழுது. ம் சரிங்கம்மா. இப்ப வந்து பாத்தீங்கன்னா தாலி கட்டுறதே என்ன சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் கொம்பு தாலி கட்டுவாங்க, அடுத்த வருஷம் வெள்ளி தாலி கட்டுவாங்க, அதுக்கு அடுத்த வருஷம் தங்க தாலி கட்டுவாங்க.
ஆமாம்மா ஆமாம்மா ஆமாம் ஆமாம், தங்கத்தாலி கட்டுவாங்க.
அது என்னதுமா? அதுக்கு பின்னாடி இருக்கிற பலன் என்ன?
இப்போ ஒருத்தவங்க வேண்டிக்கிறாங்கம்மா. இப்போ வேண்டிக்கிறாங்கன்னா இப்போ மகன் இருக்கிற ஒன்று நான் சொல்லக்கூடாது. இப்போ நான் இருக்கிறேன் கூத்தாண்டவர் ஐயா, நான் நல்லபடியாகி என்னோடய குடும்பம் நல்லபடியாக இருந்து நான் வீடு வாசல் கட்டினேன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து உனக்கு மஞ்சள் தாலி அறுக்கிறேன்
ம் ம் சரிங்கம்மா.
அப்படின்னு சொல்லுவாங்க. மஞ்சள் தாலி அறுத்து சில பேர் அங்கே 300 பேர் 200 பேருக்கு அன்னதானம் பண்ணுறவங்களும் இருக்காங்க.
ம் ம் சரிங்கம்மா.
உடனே அறுத்து போட்டு அன்னதானம் பண்ணிட்டு வெள்ளைப்புடவையில் வருவாங்க. அதுக்கு ஒரு கதை இருக்குது, புரியுதுங்களா?
ம்
மஞ்சளில் கட்டுறாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்துட்டு நல்லா மஞ்சள் பூசி தலை நிறைய பூ வச்சுட்டு தான் மஞ்சளில் தாலி கட்டணும்.
சரிங்கம்மா. ம்
அது ரெண்டாவது வெள்ளியில் கட்டுவாங்க.
ம்
சில பேர் மூணுமே ஒரே நேரத்தில் கட்டுவாங்க. மஞ்சள் வெள்ளி தங்கம் மூணுமே கட்டிருப்பாங்க. 3 தாலியுமே போட்டிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேம்மா. இப்போ வீடியோஸ்ல வரும்ல, அதுல பார்த்துருக்கேன்.
அறுப்பாங்க. ஆமாம், 3 தாலியுமே அறுப்பாங்க. அந்த மாதிரி அவங்க பிரார்த்தனை இருக்குது.
ம் ம் நம்ம வேண்டிக்கிறது தானாம்மா?
நான் வேண்டிக்கினேன் நல்லபடியாக நான் இருக்கணும், எனக்கு செஸ்ட் பெயின் வந்துச்சு அப்போ வேண்டிக்கினேன், கூத்தாண்டரையா எனக்கு நெஞ்சு வலி வரக்கூடாது, எனக்கு துணையாக இருங்க அப்படின்னு நான் வேண்டினேன்.
ம்
அதே மாதிரி எனக்கு நல்லாக்கி கொடுத்துட்டாங்க. போய் அறுத்து போட்டேன். ஃபஸ்ட்டே நான் தங்கத்தில் தான் இருந்தேன்.
ம்.
ரெண்டாவதும் தங்கத்துல தான் இருந்து, மூணாவதும் தங்கத்துல அறுத்துட்டு ஒரு 1000 பேருக்கு அன்னதானம்.
இது 3 வருஷம் தான் பண்ணணுமாமா? அதுக்கப்புறம் பண்ணலாமா கூடாதாமா?
இல்ல வேண்டவங்க வேண்டிக்குவாங்க. என் காலம் இருக்கிற வரைக்கும் நான் தாலி இறங்க வேண்டுவாங்க.
ம்.
சில பேர் வந்துட்டு அந்த வருஷம் இருக்கும், முதல் வருஷம் மட்டும் அறுத்துட்டு நான் வேணும்னு சொல்லுவோம். சில பேர் 3 வருஷம் வேண்டுறாங்க.
ம். இப்போ இந்த திருநங்கைகளுக்கெல்லாம் பூசாரிகள் தாலி கட்டி விடுறாங்க இல்லைங்களா? அதனால அவங்களுக்கு எதனா பலன் கிடைக்குமா?
அவங்களுடைய வம்சம் தான் இல்லம்மா, அவனுடைய வம்சம் தான் அவங்க எல்லாமே.
ம் ம் ம். ஆமா.
அந்த வம்சம் வழி வராங்க, அவங்க தான் தாலி கட்டணும் எங்களுக்கு. வேற யாரும் வெளியெல்லாம் கட்டக்கூடாது.
Okay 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 okay. அவங்க மட்டும் தான் கட்டணும்.
அவங்க மட்டும்தான் கட்டணும், அவங்க மட்டும்தான் அறக்கணும். அவங்க தான் கோயிலையும் இருப்பாங்க, அழுகோலத்துலையும் அவங்க தான் இருப்பாங்க.
ம். திருநங்கைகள்லாம் இந்த மாதிரியான விழால போய் பங்கெடுத்துட்டு வரும்பொழுது வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு என்னெல்லாமா நன்மைகள் நடக்கும்?
எனக்கெல்லாம் நல்ல நன்மைகள் நடந்திருக்குமா, புரியுதுங்களா?
ம்.
நன்மைகள் நடந்திருக்குது. மனசார வேணும், எந்த தெய்வமா இருந்தாலும் மனசார வேணும். நம்ம போகணும் ஃபேஷன் ஷோ பண்ணணும்லாம் இருக்கக்கூடாது. மனசார்ந்த வேணா எங்க ஐயா கூத்தாண்டவர் ஐயா எல்லாரையும் நல்லா வைப்பார். இதான் உண்மை. நிறைய பேர் உடம்பு சில பேர் சிசரிங் பண்றதுக்கு வேண்டிக்குவாங்க. ஐயா இந்த வருஷம் நான் எப்படி வரேன், அடுத்த வருஷம் நான் சச்சா பொம்பளையா வரணும், சச்சானா நான் முழு பொம்பளையா வரணும் அப்படின்னு வேண்டிக்குவாங்க.
ம். ஓகே.
புரியுதுங்களா?
ஆ ஆ.
இன்னும் மாறு வைக்கணும், ஒரு சிசரிங்னா சும்மாவா, இந்த சதையை கிழிச்சி வைப்பாங்க, அதுக்கெல்லாம் வேண்டிக்குவாங்க.
ஆமா.
நல்லா ஆனால் அவங்க போய் தாலி கட்டிக்குவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு பிரார்த்தனை.
சரி.
நான் வீடு கட்டினேன் ஐயா கூத்தாண்டவர் ஐயா, நான் வண்டி வாங்கினேன் ஐயா, என் குடும்பம் எப்போ வேணா அதுக்கேற்ற மாதிரி அவர் தீர்த்து கொடுப்பாரு.
ம். சரிங்க. இப்போ நீங்க வந்து ஆபரேஷன் பண்றது அப்படின்னு சொல்லி பேசுனீங்க இல்லையா? சோ அந்த மாதிரி பேசும்பொழுது இந்த ஆபரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் சடங்கு பண்ணுவாங்க இல்லைங்களா? சடங்கு பண்ணதுக்கு அப்புறம் வந்துட்டு நாயை பார்த்து கை தட்டினா நாய் செத்து போயிரும். அதுக்கப்புறம் வந்துட்டு பட்டு போயிரும்.
உண்மைதாம்மா, பச்சை மரம் பட்டு போயிடும்.
அதுக்கப்புறம் தண்ணியை பார்த்து கை தட்டினா அந்த தண்ணி வத்தி போயிரும் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அது எதனாலமா அப்படி ஆகுது?
மோஸ்ட்லி நாங்கள் தண்ணியும் நாயும் நாங்கள் காட்ட மாட்டோம்.
ஓகே. ம்.
ஏன்னா அதுங்க வந்து தண்ணி வந்து மக்களுக்கு உதவியாக வருது.
ஆமா.
பச்சை மரத்தை சொல்கிறீங்களா, குதிரைக்கு சொல்கிறீங்களா, நாங்கள் துணி தூக்கி காட்டுவோம்.
ம்.
ஆப்ரேஷன் பண்ண அந்த ரத்த இதோட அப்படியே வந்து டியூபோட கை அடித்து காட்டுவோம் மரத்துக்கு.
மரத்துக்கு.
அது எங்கள் இதில் வந்து கை அடிக்கிறதுன்னு சொல்கிறது, சாட்டிலா போடுறதுன்னு சொல்கிறது.
ஆ.
காட்டினோடனே அந்த மரம் பட்டு போயிடும்.
ம்.
எல்லாரும் நினச்சிக்கிறாங்க திருநங்க ஆப்ரேஷன் பண்ணிட்டு வராங்க. ஆனால் அவங்களுக்குள்ள எங்களுக்குள்ளே இருக்கிற வலி வேதனை அவங்களுக்கு என்னங்க தெரியும்?
ஆமா.
புரியுதுங்களா?
ரொம்ப கஷ்டம்.
உயிரோட வாழும் போதே எங்களுடைய உயிரினத்தையே அறுத்து நாங்கள் தூக்கி போட்டு வரோம்.
ஆமா.
சொல்லுங்க பார்க்கலாம். ஆனால் இவனுங்க வாய்க்கு வந்த மாதிரி பேசுறானுங்க.
இதுக்கான மன தைரியம்லாம் உங்களுக்கு எப்படிமா கிடைக்குது?
அது இருக்காங்களே
ம்.
எங்க தெய்வம். நீங்க அவங்கள பார்த்துருக்க மாட்டீங்க.
ம்.
இப்ப நான் போயிட்டு வந்தேன்.
ஓகே.
அவங்க வந்து ஒரு ராஜா குளத்துல குளிச்சு எந்திரிக்கும் போது ராணியா மாறிட்டாங்க.
ஆமா. குஜராத்ல இருக்காங்க அந்த அம்மா.
இப்பதான் போயிட்டு வந்தேன், போன வாரத்துக்கு முந்தின வாரம்.
ம் ம்.
இங்கேருந்து பிளேட் பிடிச்சி அகமதாபாத் இறங்கி அங்கேருந்து வண்டியில போயிட்டு போய் பார்த்துட்டு மாதா தெய்வமான ஊரையும் போய் பார்த்துட்டு, மாதா பிறந்த ஊரும் போய் பார்த்துட்டு சாவர்தாவனும் எனக்கு நல்ல ஒரு வழி காமிச்சிச்சு.
ம். ம்.
போய் பார்த்துட்டு வந்துட்டு
குஜராத்ல இருக்க அந்த மாதா அம்மாவுடைய கதை என்னதுமா?
அவங்க தான் எல்லா திருநங்கைகளுக்கும் மாதாவே.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
அவங்க தான். அவங்க இல்லாம அணுவும் அசையாது. கூத்தாண்டவர் கூட வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் போய் கும்பிடுவாங்க. ஆனா எங்களுக்கு சிசரிங் முதல் கொண்டு, எங்களுக்கு ஆப்ரேஷன் நடக்கிறது முதல் கொண்டு, எங்களுக்கு அதோடு இன்னொன்று உங்களுக்கு தெரியுமா? யாரும் சொல்லாத உண்மையை நான் உங்களுக்கு சொல்றேன்.
என்னதும்மா? ம். சொல்லுங்க.
வெத வெத வெதன்னு எண்ணெய் எங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ண ஊற்றுவாங்க தெரியுமா?
தெரியாது.
தெரியாது. அந்த நரம்பு வெடிக்கும், அப்ப எங்க உயிரே போற மாதிரி இருக்கும். அப்படிலாம் கஷ்டப்பட்டு வரவங்க தாங்க திருநங்கைங்க. புரியுதுங்களா? அவன் அவன் சல்லாபத்துக்கு, அவன் பேச்சுக்கு, அவன் கேலிக்கு கிடையாது. தான் உயிரை கொடுத்து இந்த முந்தானி மேலே எடுத்து போடு. ரோட்ல நிக்கிறாங்க, ட்ரெயின்ல கடை கேட்கறாங்க, கடை கடையா கேட்கறாங்க. எங்களுக்கு கொடுக்க வேண்டியது நீங்க கொடுங்க, நாங்க ஏன் கேட்க போறோம்? அப்ப வேற. இப்ப எங்களுடைய திருநங்கைகளை எவ்வளவு சாதிக்கிறாங்க சொல்லு மகளே.
ஆமா.
எந்த துறையில இல்ல, எல்லா துறையிலும் போராடி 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 தான் வாங்கிட்டு வராங்க.
எல்லா துறையிலுமே இருக்காங்க. ஆமா.
புரியுதுங்களா? இப்ப கூட எங்க திருநங்கை ஒருத்தவங்க கலெக்டர் ஆயிருக்காங்க.
ஆமா.
ஆனா அவங்களுக்கு இன்னும் போஸ்டிங் கொடுக்கல, கோர்ட்ல ஓடிட்டு இருக்கு. புரியுதுங்களா? திருநங்கைகளுக்கு படிச்ச படிப்புக்கு வேலை கொடுத்தாலே, சராசரியான மனுஷனா அவங்கள நினைச்சாலே நாங்களும் சாதிப்போங்க.
ஆமா.
எல்லாத்தையும் நாங்களும் தட்டுவோம், சட்டசபையும் தட்டுவோம், பேராளுமன்றத்தையும் தட்டுவோம். தட்டிட்டோம், இன்னும் தட்டிட்டு வருவோம்.
ஆமா.
புரியுதுங்களா? சாதிக்க பிறந்தவங்க நாங்க. புரியுதுங்களா? கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் சாதிச்சுட்டு வரோம்.
நீங்க வந்து இவ்ளோ கஷ்டப்பட்டு தான் நீங்க ஒரு இடத்துக்கு வர்றீங்க.
கண்டிப்பாம்மா,
வந்ததுக்கு அப்புறமும் உங்களை வந்துட்டு ரொம்ப வந்து கீழ்த்தரமா பேசுறவங்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்கம்மா?
நான் தான் சொல்றேனே, அவங்களுக்கு என்னங்க தெரியும்? புரியுதுங்களா? எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கு. ஒரு பெண்ணுக்கும் கஷ்டம் இருக்கு, ஒரு ஆணுக்கும் கஷ்டம் இருக்கு, எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கு. ஆனா அவங்க ரெண்டு பேரும் படாத கஷ்டங்கள் நாங்க பட்டுட்டு இருக்கோம். எங்க தாய் வயித்துல பிறந்து எங்களுக்கு தாய் பாசமும் நீடிக்காம, தந்தை நிழலும் எங்களுக்கு நீடிக்காம, அண்ணன் தம்பி உறவும் எங்களுக்கு நீடிக்காம, எங்களுடைய ஆண் உறுப்பை உயிரோடு அறுத்து புடவை எடுத்து கட்டிக்கிட்டு காது மூக்கு குத்திக்கிட்டு
ம்.
அவனுங்க சல்லாபத்துக்கு அவனுங்க இச்சைக்கு நாங்க இறங்கி அவனுங்க மிரட்டல் உருட்டலுக்கு பயந்துகிட்டு எங்க வாழ்க்கையே தானே போகுது. அதை நினைச்சு பாக்குறானுங்களா? கொஞ்சம் நல்லா வந்துடக்கூடாது.
பின்னாடி இழுத்துடுறாங்க.
அதை பத்தி நாங்க கவலைப்பட போறதில்ல. எவ்வளவு கஷ்டப்பட்டோம், எவ்வளவு தாங்கிட்டோம், நீ சொல்லி நாங்க தாங்க போறோமா? ஆனா இப்ப மக்கள் எவ்வளவு பரவாயில்ல, எவ்வளோ எவ்வளோ பரவாயில்ல. எல்லாரையும் என்னோட இரு கரங்களை கூப்பி கையெடுத்து கும்பிட்ற அவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லா பிள்ளைங்களும் சரி, பொண்ணுங்களும் சரி. அப்பெல்லாம் நாங்க மாறுற காலத்துல மகளே, ஒரு பஸ்ல போய் உட்காந்து அப்படி பண்ணுவாங்க. ஆனா இப்ப அப்படி, அம்மா உட்காருங்கம்மா, வாங்கம்மா, இந்த சேரீ எங்கம்மா வாங்குனீங்க, இந்த கம்பல் அழகா இருக்குமா, எங்கம்மா வாங்குனீங்க, அப்படி கேட்கும் போது நம்மளுக்கு சந்தோஷமா இருக்கு.
ஆமா.
எனக்கு சேரீ கட்டி விடுவாங்க எப்பயுமே. அவங்க கேட்பாங்க, அம்மா நீங்கள் மட்டும் இந்த புடவைலாம் எங்கே வாங்குறீங்க, அழகாக கட்டுறீங்க, அழகாக பண்ணுறீங்க, இந்த கம்பல்லாம் எங்கே வாங்குறீங்க நீங்கள்?
ம். சாதாரணமாவே வந்துட்டு இது இப்ப நிறைய பேர் சொல்றாங்க என்னன்னா, டிரான்ஸ்ஜெண்டர்ஸனுடைய புடவைலாம் ரொம்ப அழகா இருக்கு, அவங்க எங்க எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க.
கண்டிப்பாக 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 நாங்கள் செலெக்ஷன் பண்ணி தேடி எடுப்போம்.
ம்.
செலெக்ஷன் பண்ணி கண்டிப்பாக தேடி எடுப்போம். புரியுதுங்களா? ஒரு திருநங்கைன்னு சொன்னாலே பண்ணக்கூடாத நாங்கள் பண்ணுவோம்.
ம். ஆமா.
புரியுதுங்களா? இதுதான் உண்மை.
இப்ப வந்து வீட்லயும் வந்து பாத்தீங்கன்னா இது இந்த மாதிரியான முடிவுகளை வந்து ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து குருவை எப்படிம்மா தேர்ந்தெடுக்கிறாங்க?
இப்போ எனக்கு கீழே 300 400 பேர் இருக்காங்க, குறைஞ்சது 400 பேர் இருக்காங்க.
400 பசங்க உங்களுக்கு.
ஆமா, புரியுதுங்களா?
ம்.
என் பொண்ணுங்க 42 பேர் இருக்காங்க, என் மருமக 180 பேர் இருக்கிறாங்க, என் பேத்திங்க 100 பேர்கிட்ட இருக்கிறாங்க.
ஓகே.
புரியுதுங்களா?
ஆ.
அப்படிதான் எங்கள் காலம். புரியுதுங்களா? இப்போ நீ மகன் என்கிட்ட வர, இப்போ வர உனக்கு தேவைப்படுற நான் ஆப்ரேஷன் பண்ணுவேங்க. இப்போ உனக்கு அவ அம்மா, அவ பொண்ணு எடுத்து எனக்கு மருமகளாக கொடுப்பா.
ம்.
இப்படிதான் எங்களுடைய சொந்தம்.
புரியுது புரியுது. ம்.
புரியுதுங்களா? இப்படிதான் எங்களுடைய வாழ்க்கை பயணமும் போகுது.
ம். யார் வந்தாலும் அப்படியே உதவி பண்ணி அவங்கள மகளா ஏத்துக்கிறது.
ஆமா, மகளோ மருமகளோ பேத்தியோ சந்தியோ சடக்கோ அந்த மாதிரி ஏத்துக்குவோம்.
ம். இந்த மாதிரி பேசும்பொழுது வந்து அவங்களுடைய குரு இறந்துட்டா அவங்க வந்து அதுக்கப்புறம் விதவையாயிருவாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, வளையல் உடைக்கணுமா?
ம்.
11 நாளைக்கு உட்கார வச்சு வெள்ளைப்படவை கட்டி வளையல் உடைக்கணும்.
ம். அதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு விதவைன்னு சொல்லுவாங்களா அவங்கள?
இதுன்னு சொல்ல மாட்டாங்க. குருவுக்கு செய்யற, இப்போ நீங்க பெண்ணு, இப்போ அவங்க ஆம்பளை, ஆம்பளை செத்தா அவங்க புள்ள வந்து கொல்லி போடுவாங்க, பொம்பளை செத்தா அவங்க புள்ள.
ம். ஆமா.
எங்களுக்கு யாரும் கொல்லி போடுவாங்க? கொல்லி போட யாரும் கிடையாது. அப்போ நாங்கள் எங்களுடைய சமுதாயம், எங்களுடைய திருநங்கைங்க, புரியுதுங்களா? பொண்ணோ மருமகளோ, பொண்ணுக்கு என் மருமக போடுவாங்க, எனக்கு என் பொண்ணுங்க போடுவாங்க. அப்படிதான் வரும், அப்படிதான் போடுவாங்க.
ம். ம்.
இதுதான் உண்மை.
ம். சரிங்கம்மா.
திருநங்கையோட வாழ்க்கை திரும்பி பார்த்தா ஜீரோ தான் மகளே, இருட்டுதான் மகளே, வெளிச்சமா?
ஆமா.
வெளிச்சம் அங்க கிடையாது. அப்படி கொஞ்சம் வெளிச்சம் தான் அதை அமைச்சிடுறானுங்களே.
ஆமா.
புரியுதுங்களா? இதான் உண்மை.